உங்களுக்கு தெரியும், இந்த குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொகுக்கப்படல. மட்டையிலையும் காகிதத்திலையும் துணிகள்லையும் இலைகள்லையும் தலைகள்லையும் எழுதப்பட்டு துண்டு துண்டா கிடந்துச்சு. வெகு சரித்திர நீளமான சுருக்கி சொல்றேன். இதை ஒன்று சேர்க்கணும் குர்ஆனுங்கிறதுக்கு பாடுபட்ட சமுதாயம் இந்த சஹாபாக்களுடைய சமுதாயம். திருமறைய ஒன்று சேர்த்து இன்னைக்கு அழகா நம்ம கையில வச்சு ஓதுறமே, முப்பது ஜுசு நூத்தி பதினாலு சூறா ஆறாயிரத்துக்கு அதிகமான ஆயத்துக்கள் வச்சு ஓதி ஆபீஸ் ஆகி கேட்டுக்கிட்டு இருக்கிறோமே, இதை தொகுத்து கொடுத்தது யாரு? சஹாபாக்கள். சஹாபாக்கள்ல தொகுக்க ஆரம்பிச்சது யாரு? ஹஜ்ரத் அபூபக்கர். அவரை தொகுக்கிறதுக்கு தூண்டினது இதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க கூட யோசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் செய்யாத செயலை நான் எப்படி செய்யட்டுன்னு. இல்ல இல்ல விட்டுட்டா வேணும், ரொம்ப பேர் வந்துருவாங்க, இப்பவே இந்த போர்டு போடுறானுங்க, சேர்க்காம இருந்தா குர்ஆனே காணா போயிருக்கும். அப்ப இத தொகுக்க வச்சாங்க. தொகுக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு டீம் அமைச்சாங்க, பெரிய டீம் அமைச்சாங்க, முக்கியஸ்தர்களுடைய டீம். அதுல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் காலத்துல வஹியை எழுதிக்கிட்டு இருந்தவர்கள் ஒருத்தர். அவர் இளைஞர், துடிப்பானவர், மிகவும் நினைவாற்றல் உள்ளவர், பொறுப்புணர்வு உள்ளவர். அவரை தேர்ந்தெடுத்து அவரை தலைவராக்கி அவருக்கு கீழே ஒரு டீம் அமைச்சாங்க. வரலாறு நீளமா இருக்குது. ஒவ்வொரு பள்ளியுடைய பள்ளிவாசலுடைய தலைவாசல் உட்கார்ந்துகிட்டு அழைச்சு ஒவ்வொருத்தரா உங்கள்ட்ட எத்தனை ஆயத்து எழுதியிருக்கு, ஒரே மாதிரி ரெண்டு பேராவது குறைஞ்சு எழுதி இருக்கணும், அப்படி ஆயத்துக்களா வசூல் பண்ணாங்க. ஒவ்வொரு ஆளா சந்திச்சு, ஒவ்வொரு வீடா சந்திச்சு, ஒவ்வொரு நபரா சந்திச்சு கஷ்டப்பட்டு திரட்டி வடிகட்டி வரிசைப்படுத்தி இதை உணர்த்தி அபூபக்கர் காலத்துல ஆரம்பிச்சு உமர் காலத்துல நடந்து உஸ்மானுடைய காலத்துல முடிவு வச்சு. எவ்வளவு அழகான ஒரு முயற்சி. மூணு ஹஜரத் அபூ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டே கால் வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. ஹஜரத் உமர் பத்து வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பன்னிரண்டு வருஷம் ஆட்சி செஞ்சாங்க. ஏறத்தாழ சஹாபாக்களுடைய இருபது வருஷம் உழைப்புனால இந்த குர்ஆன் வந்துச்சு. இருபது வருஷம் உழைச்சு பெரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு குர்ஆனை திரட்டி இஸ்லாத்திற்கு மூலதனமாக இருக்கக்கூடியது ஒன்று பற்றி நமக்கு கொடுத்தா அண்ணே என்ன சொல்றாரு தெரியுமா? உஸ்மான் என்ன சாதிச்சிட்டாரு? நம்ம ஊர் உஸ்மான் இல்லைங்க, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாரு, உஸ்மான் என்னங்க சாதிச்சிட்டாரு? காயத்தை சேர்த்து வச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு, இது பெரிய காரியமா? அதை விட பில்கேட்ஸ் இருக்கிறானே அவன் சாப்ட்வேர்ல போட்டு கொடுத்துட்டான், உஸ்மானை விட லட்சம் மடங்கு அவன் சிறந்தவனா. பில்கேட்ஸ் பெரிய மூமின், அவன் பெரிய தக்குவாதாரி, பெரிய பாடுபட்டவன், நேர ஜன்னத்துக்கு அண்ணனை கூப்பிட்டுட்டு போவான். என்ன கொடுமைங்க! ஒரு சஹாபியோட பாவி யாரோட ஒப்பிட்டு, அபு ஹனீஃபாவோட ஒப்பிட்டு பேசினதுக்கு என்ன மாதிரி பேச்சு பேசின? அபு ஹனீஃபா என்ன, அபூபக்கர் எங்க, அப்படிலாம் பேசுன நீ தேவை இப்ப இங்க வந்துருச்சுன்ற உடனே பில்கேட்ஸ் உஸ்மானை விட நூறு மடங்கு இல்ல, ஆயிரம் மடங்கு இல்ல, என்ன லட்சம் மடங்கு சிறந்தவனா. அது மட்டும் இல்லைங்க, உதாரணம் காட்டி ஒரு கெக்களிப்பு வேற, சிரிக்கிற சிரிப்பையும் பாருங்க. இப்ப அவர் சிரிக்கிற சிரிப்ப ஏதோ மனுஷன் சிரிக்கிற மாதிரியா இருக்குது, யோசிக்க வேணாம். அட நல்ல மனுஷன் சிரிக்கிற மாதிரி இல்லைங்க சிரிக்கணும். சிரிக்க வேண்டிய இடத்துல ஹஜரத் உஸ்மான கேவலப்படுத்திட்டு அவன் பில்கேட்ஸ் வந்து லட்சம் மடங்கு உயர்ந்தவன் காட்டி போட்டு, அது மட்டும் இல்லையா, ஒரு பேப்பர் கடை இருக்குது, அதுல நோட்டீஸ் பிரிண்ட் ஆயிருக்குது, கீழே விழுந்துருச்சு பேப்பருங்க. முதலாளி வேலைக்காரனை பார்த்து சொன்னாடே, அந்த பேப்பர்லாம் எடுத்து அடுக்கடான்னா. அந்த பேப்பர்லாம் அவனுக்கு விளங்குன மாதிரி ஒண்ணு மேல ஒண்ணு கீழே ஒண்ணு மேல ஒண்ணு மேல கீழே வச்சு அடுக்கிட்டான். அடுக்கி கொடுத்துட்டு போயிட்டான். முதலாளி எடுத்துக்கிட்டாரு. இந்த மாதிரி உஸ்மான அடுக்கி வச்சுட்டு போயிட்டாரு. அதனால உஸ்மானுக்கு பெருமை வந்துருமா? அந்த முதலாளி வேலைக்காரனை பின்பற்றுறது ஆயிருவானா? அந்த வேலைக்காரனுக்கு மதிப்பு கூடி போயிருமா? இந்த மாதிரி உஸ்மானுக்கு மதிப்பு கூடிருமா? செதறி கிடந்த காகிதத்தை சேர்த்து வச்சு கொடுத்துட்டு போயிட்டாரு. அட பாவி, இருபத்தி ரெண்டு வருஷமா உழைச்ச உழைப்ப எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு பயன்படுத்தினாங்க கேளுங்க அவர் சொல்றது.
அவரெல்லாம் தாண்டி மாசம் போயிட்டு இருக்கோம். அவர் வந்து பேப்பர்ல எல்லாம் பண்ணாரு. நம்ம என்ன பண்ணிட்டோம், உஸ்மானை விட சாப்ட்வேர்ல கொண்டு வந்துட்டோம். இப்ப சாப்ட்வேர்ல பின்பற்ற அவனை பின்பற்ற செய்யறோம். இப்ப இப்ப என்ன பண்றோம், அந்த குரான்லாம் எதுல இருக்குது, இப்ப சாப்ட்வேர்ல கொண்டு பட்டணத்தை அடிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப உஸ்மான் செஞ்ச ஏற்பாட்டை விட லட்சம் மடங்கு சிறந்த ஒரு ஏற்பாடு. அப்ப உஸ்மான் செஞ்ச ஏற்பாட்டை விட லட்சம் மடங்கு சிறந்த ஒரு ஏற்பாட்டையாக நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். இப்ப கொண்டு பட்டணத்தை அடிச்சுட்டு இருக்கிறோம். அப்ப உஸ்மான் செஞ்ச ஏற்பாட்டை விட லட்சம் மடங்கு சிறந்த ஒரு ஏற்பாட்டையாக நம்ம இன்னைக்கு கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறோம். இப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, மைக்ரோசாப்ட் பில்கேட்ஸ் பின்பற்ற சொல்ல முடியுமா? இத அது நிர்வாகத்துல பின்பற்றிக்கிட்டு இருக்கிறோம். மார்க்கத்துல என்ன இருக்குன்னு அவன் அவனே இந்த டெக்னாலஜி கண்டுபிடிச்சு தந்தான்னு சொல்ல இயலுமா? அந்த மாதிரி தான் இது. இந்த எப்படி பில்கேட்ஸ் செஞ்ச மாதிரி ஒரு வேலை இருக்குதோ அது மாதிரி அவர் அந்த காலத்துல செஞ்சாரு. அவருக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு ஒரு அடுக்கி வச்சுட்டு போயிட்டாரு. இவ்வளவுதான். ஒரு ஆளை கொண்டு வந்து அடுக்கி வச்சுட்டு போடான்றோம், அடுக்கி வச்சுட்டு போயிட்டான். அதை ஏத்துக்கிட்டோம், பரவாயில்லைங்கிறோம். அவனை வந்து முதலாளி பின்பற்ற சொல்ல முடியுமா? பத்து பேப்பர் உதிரியா கிடக்குது, எடுத்து அடுக்கி வச்சு போடாங்கிறோம். அவன் விரும்பின மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு அடுக்கி வச்சு போயிட்டான். அவன் கிடக்குது, எடுத்து அடுக்கி வச்சு போடாங்கிறோம். அவன் விரும்பின மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு அடுக்கி வச்சு போயிட்டான். ஆஹ் முதலாளி வந்து அவனை பின்பற்றி விட்டால் அப்படி சொல்ல முடியுமா? இது ஒரு அடுக்கி வச்சு அடுக்கி வச்சு அவ்வளவுதான். முன்ன பின்ன எது எது முன்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எது பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதான் இது மாதிரி விஷயம். அது நுணுக்கமா கவனிக்காட்டி தப்பு மாதிரி தெரியும். நுணுக்கி பார்த்தா ஒண்ணும் இருக்காது இதுல.
சிரிப்புல வீரப்ப சிரிப்பு, சாதா சிரிப்பு இல்ல. ஹஜரத் உஸ்மான பெருமைப்படுத்திட்டாரு. அல்லாஹு அக்பர், எப்படிப்பட்ட உஸ்மான! அதுலயும் எழுதுறாருங்க, பேசுறாரு. உஸ்மான ஆட்சி செஞ்சது உலகத்துல மோசமான ஆட்சிக்கு உதாரணம் என்றால் உஸ்மானுடைய ஆட்சியை பார்க்கலாங்கிறார். அல்லாஹு அக்பர், எவ்வளவு மோசமான கருத்து. அவருக்கு யாருமே சப்போர்ட் இல்ல, அவரை திட்டமிட்டு கொலை செய்யறாங்க. ஊர் மக்கள் ஒருத்தர் கூட அவரை காப்பாற்ற முன் வரல. அந்த அளவுக்கு மோசமான ஆட்சி செஞ்சவர் உஸ்மானு. எப்படி விமர்சனம்! எந்த நபி எங்க சஹாபாக்களை பேசாத வாய்க்கு பூட்டு போடுன்னு சொன்னாங்களோ அதுல முக்கியமான சஹாபாக்கள் குலஃபாய ராஷிதீன்கள்ல உஸ்மான் போன்றவரை பேசுறதா இருந்தா இவங்க நேர்வழி காட்டுற ஆளுகளா? யோசிக்க வேண்டாம், சிந்திக்க வேண்டாம்.